ஜீயர் உள்ளிட்ட அனைவருடைய பொற்பாதங்களையும் வணங்கி மகிழ்கிறேன். பாலில் ஏலக்காயிட்டால் சுவை கூடுகிறது. பாடலுக்கு இளையராஜா அவர்களுடைய இசை சேர்ந்தால் இனிமை பெருக்கெடுக்கிறது. மைதாஸ் தொட்டதெல்லாம் பொன்னாக ஆனது என்று சொல்லுவார்கள். அதுபோல இசைஞானி அவர்களுடைய இசைப்பட்ட பாடல்களெல்லாம் மின்னத் தொடங்கி விடுகின்றன. அவர் திருவாசகத்திற்கு இசையமைத்திருக்கிறார். திவ்ய பிரபந்தத்துக்கு இசையமைக்கவில்லையே என்ற வருத்தம் வைணவர்களுக்கு இருந்திருக்கலாம். இன்றைக்கு அந்த வருத்தம் தீர்ந்து அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். இசைஞானி அவர்கள் இதற்கு முழு பொறுப்பையும் எடுத்துக்கொண்டவர் ஸ்ரீராம் என்று சொன்னார்கள். அதனால் ஸ்ரீராம் அவர்களுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாலாயிரத்திற்கு என்ன அவ்வளவு சிறப்பு? வேதங்களால் அறிந்து கொள்ள முடியாதவற்றை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை ஓதி தெளிவு பெற்றதாகச் சொல்கிறார் வேதாந்த தேசிகர். செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி தெளியாத மறைநிலங்கள் தெளிகின்றோம் யாமே என்று எடுத்துச் சொல்கிறார். நாலாயிர திவ்ய பிரபந்தம் எவ்வளவு சுவையானது என்பதற்கு ஒரே ஒரு பாட்டை எடுத்துச் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். கண்ணன் பல திருவிளையாடல்களை நிகழ்த்தினான். அவன் சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்த பொழுது நாலாறு மாதத்தில் செய்த திருவிளையாடல்கள்தான் பூதனையை அழித்தது, சகடாசுரனை அழித்தது போன்றவை. அவன் பதினாறு வயது நிரம்பிய பொழுது சாணூரன், முஷ்டிகன் ஆகியவர்களை அழித்தான். அது பெரும் செயல். ஐந்து வயது குழந்தையாக இருந்து அவன் வெண்ணெய் திருடி உண்டு அசோதையின் கையில் அகப்பட்டு அவள் தாம்பு கயிற்றால் கட்டுண்டு கிடந்தானே, அது ஐந்து வயதில் நிகழ்ந்த செயல். இந்த மூன்று செயல்களையும் இப்படி சொல்லுவார்கள். அவன் பூதனையை அழித்தது, சகடாசுரனை அழித்தது, இவையெல்லாம் நுனிக்கரும்பை போல சுவையற்றவை.
அவன் பதினாறு வயதில் சாணூரனையும் முஷ்டிகனையும் அழித்தது அடு அடிக்கரும்பை போல அவ்வளவு எளிமையாக உண்ண முடியாதவை. ஆனால் ஐந்து வயது சிறுவனாக இருந்து அவன் வெண்ணெய் திருடி அந்த களவில் சிக்குண்டு அசோதையின் கையில் அடிபட்டு நின்றானே, அது நடுக்கரும்பு போல சுவையானது என்று சொல்லுவார்கள். இந்த கண்ணனுடைய வெண்ணெய் திருடி உண்ட செயலில் தம்மை மறந்து ஈடுபட்டவர் நம்மாழ்வார். அவர் கண்ணன் வெண்ணெய் உண்ட செயலை நினைத்தால் எத்திரம் என்று மோகிப்பார், ஆறு மாதங்கள் மோகித்தே கிடப்பார் என்று சொல்லுவார்கள். அவருக்கு கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் என்று ஒரு பெயர் உண்டு. கண்ணன் மீது தீராத விடாய் கொண்டவள் என்று அதற்கு பொருள். ஆயர் கொழுந்தாய் அவரால் புடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்க ஜோதியை தூய அமுதை பருகி பருகி மாயப்பிறவி மயர்வருத்தேனே என்கிறார் நம்மாழ்வார். ஆனால் ஒரு வியப்பு, ராமனையே நினைந்து நினைந்து ராமனுடைய கதையை கேட்ட பொழுதெல்லாம் உணர்ச்சி வயப்பட்டவர் குலசேகர பெருமாள். அவருக்கு பெருமாள் என்றே பெயர். ராமனுக்கு எவ்வாறு பெருமான் என்ற பெயருண்டோ அதே பெயர் அவருக்கும் உண்டு. அந்த குலசேகர ஆழ்வார் வெண்ணெயை திருடி உண்ட அந்த காட்சியை பாடியிருக்கிறார். நாலாயிரத்திலேயும் ஒரு பாட்டை தேர்ந்தெடு என்று என்னை யாரேனும் பணித்தால் நான் இந்த ஒரு பாட்டைத்தான் தருவேன். இதற்கு எத்தனை காட்சிகள் வரைந்து நாம் இதை வெளிப்படுத்தினாலும் இதன் முழு அழகை வெளிப்படுத்திவிட முடியாது. சொல்லுகிறார், அவன் வெண்ணெயை எடுத்து வாரி வாரி உண்டான். அது எப்படி வெண்ணெயை உண்டான்? உரியில் வெண்ணெய் இருந்தது. அங்கே பார்த்தான், எட்டி பார்த்தான், எட்டவில்லை. அங்கே ஒரு பொத்த உரல் இருந்தது, உருட்டி வந்தான். அதில் மேலே ஏறினான், அந்த வெண்ணெயை சாப்பிட்டான். அசோதை வருவது போல தெரிந்தது. அப்படியே விட்டுவிட்டு கீழே வந்து படுத்தான். அந்த வெண்ணெய் இருக்கக்கூடிய அந்த பானை இருக்கிறதே, அதை சரியாக வைக்காமனால் அதிலிருந்து வெண்ணெய் அந்த அதிலிருந்து மோர் வழிந்து வருகிறது. அவன் கிடக்கிறான். அதை திருமங்கையாழ்வார் சொல்லுகிறார், ஓராதான் போலே கிடந்தான் என்று எடுத்து சொல்கிறார். அவன் வெண்ணெய் திருடி உண்ட அந்த காட்சியை குலசேகர ஆழ்வார் இப்படி சொல்லுகிறார். அவன் வெண்ணெய் எடுத்தான், அவசர அவசரமா உண்டான். வாயில் பாதி, மூக்கில் பாதி, கன்னத்தில் பாதி என்று ஒரே வெண்ணெய், கையில் வெண்ணெய். அசோதை வருகிற சத்தம் கேட்டது, வந்தான். முழுதும் வெண்ணெய் அளைந்து உண்ட அந்த முகிழம் சிறு தாமரை கையும்.
அதை பார்த்தா அசோதை கையில் ஒரு கயிறு வைத்திருந்தாளாம். அது அசோதை ரொம்ப கெட்டிக்காரி. நீண்ட கயிறாக இருந்தால் மாடு கட்டுவாளாம், சின்ன கயிறாக இருந்தால் கன்றுக்குட்டியை கட்டுவாளாம், அருந்து போட்டால் முறிச்சு போட்டு கட்டுவாளாம். இனி முடிச்சு போடவே முடியாது என்று நினைத்தால் கண்ணனை உதைக்கிறதுக்கு பயன்படும்னு எடுத்து வச்சிருப்பாளாம். அதனால சொல்றார், முழுதும் வெண்ணெய் அளைந்து தொட்டுண்ணும் முகிழம் சிறு கையும் எழில்கொள் தாம்பு கொண்டு அடிப்பதற்கு எழுகு நிலையும். அசோதை சொல்ற, எடுப்பியா எடுப்பியா, இனிமே வெண்ணெய் உண்புயா உண்பியா அப்படிங்கிறா. அப்ப எழில்கொள் தாம்பு கொண்டு அடிப்பதற்கு எழுகு நிலையும் வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும். பார்த்தா இனிமே எடுப்பியா எடுப்பியாங்கிற, இல்லை. அழுகையும் அஞ்சு நோக்கு எடுப்பியா அஞ்சு நாளாம் அப்படியே நடுங்கிறானா. அஞ்சு நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிறு வாய் நெளிப்பதும் தொழுகையும் இவை கண்ட அசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே என்று பாடுகிறார். இப்படி கண்ணனுடைய வெண்ணெய் திருடி உண்ட அந்த நவநீத சௌரத்தை மிக அழகாக பாடியிருக்கிறார் குலசேகர ஆழ்வார். நாலாயிர பிரபந்தத்துக்கு ஒரு சிறப்பு என்ன என்றால், அதை அந்த கண்ணனுடைய சிறப்பை மிகச் சிறப்பாக எடுத்துச் சொல்கிறார். பெரியாழ்வார் கோகுலத்தையே தன்னுடைய பாட்டில் மீண்டும் உருவாக்கி காட்டுகிறார். அப்படிப்பட்ட நாலாயிரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாட்டில் கண்ணனுடைய இசையை பற்றி இப்படி பாடுகிறார் பெரியாழ்வார். கண்ணன் மாடுகளை எல்லாம் ஓட்டி கொண்டு போனான், மந்தையில் மேய விட்டான், ஒரு மரத்தில் சாய்ந்து கொண்டான், கையில் தன்னுடைய குழலை எடுத்து வாசிக்கத் தொடங்கிறான். அவன் வாசிக்கிற பொழுது வாய் கொப்பளித்ததாம். சிறு விரல்கள் அப்படியே வண்டு மலரில் தாவுவதைப் போல அப்படியே படர்ந்தனவாம். சிறு விரல்கள் தடவி பரிமாற செய்யவாய் கொப்பளிப்ப குருவுயர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது, கோவிந்தன் இப்படி குழல் ஊதலாம். என்ன விளைவு? இந்த கேமராவில் பேசுகிறவர்களை காட்டிவிட்டு அதன் பின்னர் உட்கார்ந்திருக்கக்கூடிய அவையை காட்டுவார்கள். சில சமயம் ஏண்டா காட்டினார்கள்னு இருக்கும். ஏன்னா சில பேர் தூங்கி கொண்டிருப்பார்கள், சில பேர் கண்ணை மூடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இங்கே பெரியாழ்வார் கேமராவில் முதல்ல கண்ணன் எவ்வாறு குழல் ஊதுகிறான் என்பதை காட்டுகிறார். அவனுடைய புருவங்கள் ஒன்று இப்படி இப்படியே சேருகின்றனவாம். கண்ணை ஒரு பக்கம் பார்க்கிறான், விரல்கள் அப்படியே அந்த குழலில் வண்டு அமர்வது போல அமர்கிறதாம். அவன் ஊதுகிறான்.
அப்ப என்ன நிகழ்ந்தது? பறவையின் கணங்களெல்லாம் கூடு துறந்து வந்து படுகாடு கிடப்ப, கறவையின் கணங்கள் கவிழ்ந்து இறங்கி கால் பரப்பிட்டு செவியாட்ட கில்லாவே என்கிறான். கண்ணன் குழல் ஊதிய போது பறவைகளெல்லாம் அப்படியே கீழே வந்து கிடந்தன. கறவை மாடுகளெல்லாம் காலை பரப்பிக் கொண்டு தலையை தாழ்த்தி கொண்டு செவியை ஆட்டாமல் கேட்டன என்கிறார்கள். கண்ணன் குழல் ஊதினால் பறவைகள் படுகாடு கிடக்கும். கண்ணன் குழல் ஊதினால் கறவைகள் கால் பரப்பிட்டு கிடக்கும். அதே பாடலை இசைஞானி அவர்கள் ஓதினார். இளைஞர்கள், முதியவர்கள், ஆண்கள், பெண்கள் என்று இல்லாமல் எல்லோரும் அந்த இசையில் மூழ்கி தம்மை மறந்து கிடப்பார்கள். அத்தகைய இசை ஆற்றல் பெற்றவர் இளையராஜா அவர்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். அவரை நினைக்கும் பொழுதெல்லாம் எனக்கு வியப்பாக இருக்கும், இத்தகைய ஆற்றல் அவருக்கு எப்படி வந்தது என்று. அதற்கு விடை ஒரு முறை நான் நாலாயிரத்திற்கு பெரியவாச்சான் பிள்ளை எழுதியிருக்கக்கூடிய உரையை படித்த பொழுது எனக்கு கிடைத்தது. அவர் திருநறையூர் என்ற ஊரை பற்றி பெரியவாச்சா என்ற ஊரை பற்றி திருமங்கை மன்னர் பாடத் தொடங்கிய பொழுது நூறு பாடல்களை தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது உரை எழுதிய பெரியவாச்சான் பிள்ளை எழுதினார், இவரை பாடுவித்த முக்கோட்டை இது என்று எழுதினார். முக்கோட்டை என்பது மூகாம்பிகை அம்மை இருக்கக்கூடிய தலம். அதை பாடுவித்த முக்கோட்டை என்று சொல்கிறார்கள். முக்கோட்டையை யார் வழிபட்டாலும் அவர்களுக்கு கலைமகளுடைய அருள் தாராளமாக கிடைக்குமாம். அவர்கள் அப்படியே பொழிவார்களாம். இளையராஜா அவர்கள் எப்படி இப்படி பாடுகிறார்கள், இந்த இசை வெள்ளம் எவ்வாறு பெருக்கெடுத்து ஓடுகிறது என்றால் அவரை பாடுவித்த முக்கோட்டை அந்த பெருமாட்டி என்று நான் உணர்ந்து கொண்டேன். காந்தியடிகள் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழ்ந்தோம் என்று சிலர் பெருமை கொள்வார்கள். இளையராஜா அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழுகிறோம் என்பது நமக்கு பெருமை. நம்மை காப்பாற்றுபவன் இறைவன் அகார வாச்சியனாக எம்பெருமான் மகார வாச்சியனான உயிர்களை காப்பாற்றுவான் என்று விளக்கிய பொழுது விஷ்ணு சித்தர் பெற்றது பட்டர் பிரான் என்னும் பெயர். அந்த பெருமானை வானத்தில் கண்டபொழுது எதிரம்பு கோக்கும் பகைவர்கள் நடையாடக்கூடிய மண்ணாயிற்றே இது, கலிகாலம் ஆயிற்றே இது, அவனுக்கு என்ன ஆபத்து வருகிறதோ என்று பொங்கும் பரிவாலே வயிறு பிடித்து அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடினார். அதுபோல இந்த இசையை கேட்கிற பொழுது, இனிய இசைஞானியினுடைய இசையை நாம் மாந்துகிற பொழுது, இந்த இசையை தரக்கூடிய பெருமகனார் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும். இவருக்கு எந்த விதமான கண்ணேரும் பட்டுவிடக்கூடாது என்ற கவலை நமக்கு உண்டாகிறது. அதனால் இளையராஜா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு. அந்த பல்லாண்டு பாட்டுக்கு வினை முடிவு இல்லை. ஏனென்றால் இன்னும் பெரியாழ்வார் வாழ்த்தி கொண்டே இருக்கிறார். அதனால் அந்த வினை முடிவு இல்லாமல் இருக்கிறது. அதுபோல் நாமும் இளையராஜா அவர்களை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று சொல்லி வாழ்த்தி அமைவோம். அவருடைய இந்த முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
ஓம் நமோ நாராயணாய.